ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் நாற்பத்தி எட்டு, வடக்கு உத்திரவீதி கோபுர வாயில். விக்கிரமன் திருச்சுற்றில் பிரம்மாதி தேவர்கள் வடத்திருக்காவிரியில் நீராடி திடீர் விலங்கு கரைப்பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் ஸ்ரீ பெரிய பெருமாளை சேவிக்க வரும்போது அதற்கு முன்னர் ஸ்ரீ பெரிய பிராட்டியாரை சேவித்து தங்களது பதவிகளை தக்க வைத்து கொள்ள வடக்கு உத்திரவீதியிலிருந்து அகலங்கன் திருச்சுற்றிற்குள் சந்நிதி பிரகாரத்திற்குள் நுழையும் பகுதியான வடக்கு கோபுர வாயில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां पूर्वपत्रा उत्तरपत्रा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.